உங்களுக்கு டீயை விட காஃபி ரொம்ப பிடிக்குமா? அப்போ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். காஃபி குடிக்கிற நேரத்தில் அனதர் ரெசிபியாக இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி இதை தான் செய்ய சொல்லுவாங்க. இப்போ வாங்க அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் உங்களுக்கு எந்த காஃபி ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த காஃபி பவுடர் எடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு ப்ரூ காஃபி பவுடர் 2 ரூபா பேக்கெட் 2 பேக்கெட் எடுத்து இதில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி காஃபி பவுடர் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பேனில் நெய் முந்திரி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீதமுள்ள நெய்யில் 1.5 கப் அளவுக்கு உப்புமா செய்கிற சேமியா இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் சேர்த்துக்கிறேன். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு 1.5 கப் அளவுக்கு நம்ம சேமியா போட்டோம் இல்லையா, அதனால 3 கப் அளவுக்கு பசும் பால் நல்லா திக்கான பாலை பார்த்து ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பால் நல்லா பொங்கி வந்து சேமியா நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற காஃபி ஃப்ளேவர் எடுத்து இதில் ஊற்றி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதி எலும்பி வந்த பிறகு பக்கத்து அடுப்பில் எடுத்து போட்டுடலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் 1.5 கப் அளவு சேமியாவுக்கு 1 கப் அளவு சுகர் போட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாம சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த கலரில் மாறுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பாகை எடுத்து அப்படியே அந்த பாயசத்தில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வந்தீங்கன்னா கலர் சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி, ஏலக்காய், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காஃபி கொடுக்குற நேரத்தில் ஒரு கிளாஸ்லையோ இல்லைன்னா ஒரு பவுலையோ இந்த பாயசத்தை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோட ஃபுல் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.